நன்மைன்றது என்னன்னு முதல்ல புரிஞ்சுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகியல் வாழ்க்கையில காசு செல்வம் எல்லாரோட நோய் நொடியில வாழ்ந்தா சந்தோஷம் நினைக்கிறீங்க. சந்தோஷம்ன்றது என்னன்னா, உனக்கு மரணம்ன்றது வரக்கூடாது, உனக்கு வலின்றது வரக்கூடாது. சொல்றது புரியுதுங்களா?
புரியுது.
நான் இதோட நான் இங்க இருந்து நான் இதை விட்டு நான் மறைஞ்சிடுவேன், நான் போயிடுவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வரக்கூடாது. நீ என்ன யாரு, இந்த உலகம்னா என்ன, இந்த ஏன் இப்படி ஏக்கம் நடக்குது, இப்படி போய் நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நம்ம சாப்பிட்டாகணுமா, ஏன் நான் இப்படி உழைச்சி நான் சாப்பிடணும், என்ன காரணம்? இப்ப நானே போய் உழைக்கிறேன், நானே சாப்பிட்டு எனக்கு பெருசாக, திருப்பி நானே போய் உழைக்கிறேன். இது எப்படி இருக்குது பாருங்க, போறதும் வர்றதும் போறதும் வர்றதும், இது ஏன் நடக்குது? இந்த மாதிரியான கொஸ்டினை கேட்கறது ஒண்ணுதான் சிறந்ததா இருக்கும். இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நீங்க கேட்கணும் அப்படின்னாலே இந்த மாதிரி சூழலுக்குள்ள போனா மட்டும்தான் அது நடக்கும். இந்த மாதிரி சூழல் நடந்தா மட்டும்தான் எதுவும் நடக்கும். நீங்க இது நடக்காம நீங்க அந்த கொஸ்டினை கேட்க மாட்டீங்க.
கண்டிப்பா.
நீங்களே பாருங்க, நான் நல்லா இருப்போம், ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சு நல்லா சம்பாதிச்சு நல்லா குடும்பம் நல்லா இருக்கிறாரு. எங்க நல்லா இருக்கிறாரு அவரு? கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அந்த காசை கொண்டு அவர் குடும்பத்தை எல்லாத்தையும் பாத்துறாரு. அப்படி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அந்த குடும்பத்தை அவர் பாத்துருன்னு அவசியம் இருக்குதா? இங்க நிறைய பேர் செல்வத்தை கஷ்டப்பட்டு துட்டை சேர்த்து வைக்கிறான். ஆக்சுவலா பார்த்தா செல்வத்துக்கும் அவருக்கு சம்பந்தம் இல்லாத அவர் இல்லாம போறாங்க. ஏன் போகுது அது? என்ன காரணம்? ஏன்னா நீ செல்வத்தை சேர்க்கறதுக்கு மட்டும் தான் வந்தியா? நீ எதுக்கு வந்திருக்கிற? நீ என்ன யாரு? இங்க நடக்கிற நிகழ்வு என்ன? இதை புரிஞ்சுக்க தேவையில்லையா நம்ம யாருமே? இதுக்குள்ள போறதுக்கான ஒரு சூழல் வரணும்னா என்ன பண்ணணும்? நம்மள எவ்வளவு சந்தோஷமா காக்க நம்ம எல்லாத்தையும் மறப்போம், எதை பத்தியும் கண்டுக்க மாட்டோம். இது நம்மளோட குணம்.
கண்டிப்பா.
இயல்பாவே ஒரு மனிதனோட குணம்னா நல்லா இருந்தா எதை பத்தியும் கேட்க மாட்டோம், யார் பத்தியும் கேட்க மாட்டோம், எல்லாம் எங்களுக்கு தெரியாதா எங்களுக்கு முடியாதான்ட்டு போயின்னு இருப்போம். ஆனா கொஞ்சம் சரியில்லைன்னா மட்டும் கொஞ்சம் அமைதியாவ ஏதோ ஒண்ணு யோசனை பண்ணுவேன், இதே சரியில்லையப்பா அப்படி ஒரு கேள்வி வரும். அந்த மாதிரி கேள்வி கேட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு சூழலுக்குள்ள போனவங்க தான் நீங்க ஞானியா மாறிக்கிறாங்க.
நிச்சயமா.
ஏன்னா அவங்க ஒண்ணுமே இல்லை, அனைத்தும் சிந்திச்சாங்க. இப்ப நீங்க உங்களை பத்தி சிந்திக்கிறீங்க, உங்க குடும்பத்தை எல்லாத்தையும் பார்த்து சிந்திச்சுன்னு அதை சரி பண்ணும் பார்க்கல. பிறர் எப்படி இருக்கிறா அப்படின்னா வாழலையான்னு நினைச்சுதான் நீங்க கவலைப்படுறீங்க தவிர்த்து இதை சிம்பிளா சரி பண்ணா போதுமா, நம்மளுக்கு இந்த மாதிரி வாழ்ந்தா போதும் நம்ம வரல, அவங்கள மாதிரி இல்லையே, அந்த மாதிரி நம்ம வாழலையே, அந்த மாதிரி கார் இல்லையே, வீடு இல்லையே, அந்த எண்ணம் நம்மளுக்கு போகுது. இந்த எண்ணம் என்ன பண்ணா ஏற்கனவே இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் இன்னும் அதிகமாக்கிது. இந்த அதிகமாக்குறது எதுக்கு ஆக்கிதுன்னா உங்க குடும்பத்துக்குள்ள தள்ளத்துப்பாங்க. தள்ளி என்ன பண்ணா உனக்கு பெரிய மாற்றங்கள் தான் கொடுப்பாங்க. ஆக ஆமா, ஆக மொத்தம் உங்க எங்க சுத்தினாலும் அதிகமா வலியும் துன்பத்தை யாரு பெறீங்களோ அந்த அதுக்குள்ள இருக்கிறீங்களோ உங்களால ஒரு பெரிய மாற்றத்தை உணர முடியும்.
அந்த பொறுத்தவரை கஷ்டமா இருக்கும்.